அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம பனிக்காலம் வந்து ஆரம்பித்தாச்சு. பனி காலத்திலிருந்து நம்ம செடிகளெல்லாம் நம்ம எந்த மாதிரி உரம் கொடுத்து காப்பாற்றணும், எந்த மாதிரி உரம் கொடுக்கக்கூடாதுன்றது தான் இந்த வீடியோ. வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோல் எல்லாமே வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தண்ணியில் இருக்கிறத அப்படியே நம்ம செடிகளுக்கு கொடுக்கக்கூடாது. அதை நல்லா நம்ம பிழிஞ்சிட்டு அந்த தண்ணியை மட்டும் மேல் உரமாக கொடுக்கலாம், கீழ் உரம் வேண்டாம். அந்த ஊற வச்ச நம்ம வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோலை மிக்சியில் நல்லா அரைச்சிடணும். அரைச்சிட்டு நம்ம மண்ணை நோண்டிட்டு மண்ணுக்கு அடியில் போட்டு மண்ணை மூடி விட்டுடணும். இந்த தண்ணியை வந்து நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்கும் மேல் உரமாக தெளித்து விடணும். கண்டிப்பாக குளிர்காலத்துலேயும் உரங்கள் தேவைங்க நம்ம செடிக்கு. நம்ம வந்து ஏன் நீர் உரங்கள் கொடுக்கக்கூடாதுன்னா, குளிர்காலத்தில் வந்து நம்ம பனி வந்து நமக்கு நீர் உரங்களில் நீர் தேவையான நீரை அது கிடச்சிடும். அந்த நேரத்தில் நம்ம நீர் உரங்கள் கொடுக்கும்போது நம்ம செடிகளுக்கு வேர் அழுகல் பூச்சி வந்துடும். அதனால் நம்ம வந்து மேல் உரமாக கொடுத்துட்டு இந்த மாதிரி கொடுக்கும்பொழுது அது கம்போஸ்ட் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். மண்ணோட மண்ணாக நமக்கு அது மக்கி உரமாக கிடச்சிடும். நல்ல வளர்ச்சி கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.